உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாம் அனைவரும் கொழுந்து அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வேரிலே வெக்கை தட்டினால் முதலில் வாடுவது கொழுந்து அப்படிம்பாங்க. ஒரு மரமாக இருக்கட்டும் அல்லது செடியாக இருக்கட்டும், அதோடைய வேறு வெக்கை தட்டிருக்கு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அதோடைய கொழுந்து வாடி இருக்கும். கொழுந்து அப்படிங்கிறது வந்து ஒரு நிலை, அதாவது துளிர், தளிர், கொழுந்து, இலை, பழுப்பு, சருகு அப்படின்னு அந்த இலையுடைய லைஃப் சைக்கிள். இந்த இடத்துல வந்து அந்த கொழுந்துன்னு சொல்லக்கூடியது அந்த வேருடைய வாட்டத்தை காட்டக்கூடிய இடம். அப்படி தன்னுடைய பக்தர்கள் முகம் வாடி இருந்தால் பக்தர்களுடைய கொழுந்தாக இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு சிவபெருமானை வந்து தேவர்குல கொழுந்தே என்னும், திருமாலை வந்து ஆயர்குல கொழுந்தேன்னு சொல்வது உண்டு. அதாவது அழுந்தா மகேந்திர அரசுக்கு அரசே அமரதனி கொழுந்தே என்னும் குணக்குன்றே அப்படின்னு திருவிசைப்பால சிவபெருமானை பற்றி சொல்லக்கூடியது. ஆயர்குல கொழுந்தேன்னு சுவாமி நம்மாழ்வார் என்ன சொல்றாரு? ஆயர்குல கொழுந்தே அவரால் புடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதினை பருகி பருகி என் மாயப்பிறவி மயர் வருத்தேனே அப்படின்னு சுவாமி நம்மாழ்வார் சொல்றாரு. அதாவது அப்பேற்பட்ட கண்ணனை எண்ணி எண்ணி ஆயர்குல கொழுந்தாக இருக்கக்கூடிய கண்ணனை எண்ணி என்னுடைய மாயப்பிறவியை நான் மயர் வருத்தேனே அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றாரு. எதற்குனா அப்படிப்பட்ட தேவர்களுடைய குறையை வந்து கேட்டு சிவபெருமானிடம் முறையிட்டார்கள் அப்படின்னு நம்ம 43வது வாரம், அதாவது போன வார பாடலை பத்தி பார்த்தோம். சுடுதொழில் அரக்கரால் துளைந்த வானுலோர் கடு அமர்கலன் அடிகலந்து கூறலும். அதற்கப்புறம் என்ன நடந்தது? அந்த 22 பாடல்களுடைய ஒரு முத்தாய்ப்பாக முடிந்த பிறகு திருமால் காட்சி அளிக்கிறார். காட்சியளித்து என்ன சொன்னார்? அதாவது தேவர்கள் வந்து சிவபெருமான முறையிட்டார்கள். சிவபெருமான் அவர்களோடு சேர்ந்து பிரம்மாவையும் அழைத்து கொண்டு திருமாலிடம் முறையிட்டு 22 பாடல்கள். அந்த 22 பாடல் முடிஞ்சு அதற்கப்புறம் திருமால் காட்சி அளித்து என்ன சொன்னார் அப்படின்னு இந்த பாடலை பார்ப்போம். என்றனர் இடர் உழந்து இறைஞ்சி ஏத்தலும் மன்றலம் துளவினான் வருந்தல் வஞ்சகர் தம் தலையறுத்து தாரணி வஞ்சகர் தம் தலையறுத்து இடர்தணிப்பேன் தாரணிக்கு ஒன்று நீர் கேணம் என உரைத்தல் மேயினான் அப்படிங்கிறார். அதாவது என்றனர் இடர் உழந்து இறைஞ்சி ஏத்தலும், அங்க இருக்கக்கூடிய எல்லோரும் தன்னுடைய குறைகளை, அதாவது அரக்கர்களால் இதற்குரிய இன்னல்களை வந்து சொன்னார்கள், தேவர்களோடு சேர்ந்து மற்ற அனைவரும் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் அதாவது மன்றலம் துளவினான், அதாவது துளசி மாலையை வாசனை மிகுந்திருக்கக்கூடிய துளசி மாலையை அணிந்திருக்கக்கூடியவன் அங்கு காட்சியளித்தான். அவர்தான் மண்டலம் துளவினான் வருந்தல், வருத்தப்படாதீர்கள். முதல்லயே அதாவது அபயம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய வருந்தல் வஞ்சகதம் தலையறுத்து தாரணி வஞ்சகம் தலையறுத்து இடர்தணிப்பேன் தாரணிக்கு, அதாவது அந்த தலைவனாக இருக்கக்கூடிய ராவணனை அழித்து இந்த பூமிக்கு வந்து உங்களுடைய குறைகளை நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி முடித்து ஒன்று நீர் கேணம், ஒன்று நீங்கள் கேளுங்கள் என உரைத்தல் மேயினான் அப்படின்னு சொல்றார். என உரைத்தல் மேயினான். அது என்ன உரைத்தான்? அந்த ஒன்று அப்படிங்கிறது அடுத்ததாக சொல்லக்கூடிய மூன்று பாடல்களாக வருகிறது. திருமாலுடைய கூற்று அப்படின்னு வரக்கூடிய பாடல். இந்த பாடல்ல வந்து அந்த பிரார்த்தனை முடிந்து எல்லோரும் சேர்ந்து சிவபெருமானோடு எல்லோரும் சேர்ந்து பிரம்மாவோடு சேர்ந்து முறையிட்டார்கள். அவர்களுக்கு காட்சியளித்து வருத்தப்படாதீர்கள், அந்த அப்பேற்பட்ட வஞ்சகரை நான் அழிப்பேன் தீர்ப்பேன் அப்படின்னு ஒரு அபயமாக இருக்கக்கூடியதாக இருந்த பாடல் தான். அதாவது இன்னும் நம்ம முதல் முடிச்சு அப்படின்னு நம்ம சொன்னது வந்து தயரதன் கேட்ட கேள்விக்கு வசிஷ்டர் வந்து அவருடைய சரோருகன் மகன் மனதில் எண்ணினான். இது வரைக்கும் நம்ம இப்போ இந்த பாடல் உட்பட எல்லாமே பிளாஷ்பேக்ல தான் போயிட்டு இருக்கு. இதற்கு அந்த ஒன்று நீர் கேணம் அப்படின்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட ராவணனை அழிக்கக்கூடிய, இப்ப சொல்லணும்னா ஒரு இந்த காலச்சூழல் சொன்னா ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி எப்படி அழிக்கணும். அதாவது நான் ராமனாக அவதரிக்க போகிறேன், என்னுடைய ஆதிசேஷனாக யார் வரப்போகிறார்கள், அந்த செய்தியை வந்து பின்னாடி கொடுக்கிறாரு. அதனாலதான் ஒன்று நீர் கேணம் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்துட்டு அதை அடுத்த வரக்கூடிய பாடலை வந்து நம்ம சேர்ந்து சிந்திப்போம். இந்த பாடலை வந்து மறுபடியும் ஒரு முறை பார்ப்போம். என்றனர் இடர் உழஞ்சி இறைஞ்சி ஏத்தலும் மண்டலம் துளவினான் வருந்தல் வஞ்சகர் தம் தலையறுத்து இடர் தணிப்பேன் தாரணிக்கு ஒன்று நீர் கேணம் என உரைத்தல் மேயினான். மீண்டும் மற்றொரு பாடல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.